ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் திருச்சி Sathana பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வந்து நான் வந்து ஒரு விஷயத்தை பற்றி தாங்க பேசலான்னு வந்துட்டு இருக்கேன்.
ஏய்.
ஸோ என்ன விஷயம்?
என்னவா என்ன?
எங்க போன?
எங்க போனோம்னா காலையில இருந்து எங்க போனா ஏன் போனான்னு கேட்க மாட்டியா? ஆளை காணாட்டி.
நான் இப்பதான் தூங்கி எழுந்திரிச்சேன்.
ஆ, தூங்கி எழுந்திரிச்சேன், அதை எழுந்திரிச்சேன்ட்டு ஒரு பொண்ணு பார்க்கறதுக்கு போனோம்.
பொண்ணு பார்க்கறதுக்கு போனியா? மேலே ஏறு.
பொண்ணு பார்க்க போனேன்.
பொண்ணு பார்க்க போனியா?
ம்.
பொண்ணு பார்க்க போனியா இல்லை பொண்ணோட அம்மாவை பார்க்க போனியா?
ஏய் சுத்தம், பொண்ணு பார்க்க போனா அங்கே கொடுத்தா வடையே பாரு, கொண்டு வந்துட்ட மாதிரி கையில. அந்த கொடுத்த வடை இது பூ உனக்கு, இது உன் மவளுக்கு, இது உன் சின்ன மவளுக்கு.
ஐயையோ. ஆ. ஆ. எவ்வளோ மாமா பூவு?
பூ எவ்வளோ தானே ஐயா. இந்த அவங்க பூக்காரங்க வீட்டில் தான் பொண்ணு பார்க்க போனோம், அங்கேயே வாங்கிட்டு வந்துட்டல.
ஆ.
இது வந்து இது இந்த ராத்திரிக்கு போடுறது.
ராத்திரிக்கு போடுறதா?
ஆ.
அடப்பாவி, இத்தனை நாளா என்ன மாமா பேண்டிஸ் போடாம இருந்தியா மாமா? பூமக்ஸ்ல தான் போடுவியோ?
ஆ ஆமாம்.
ஆ, நான் ஒரு நாளும் நீ பூமக்ஸ் சட்டியை கூட நான் பார்த்தது இல்லையா இருட்டுக்குள்ளேயே.
ம். இருட்டுக்குள்ளேயே அதே பார்க்குறேன். இங்கே வர அடுத்து பழங்கள்.
ஆ, ஆ. ஆஹா, நாவாப்பழம்.
ம்.
சி, நவாப்பழம்.
நாவல் பழம்.
நவாப்பழம்.
இந்த அம்மா சொன்னாங்களே இல்லையா, சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமான்னு கேட்டாங்களே இல்லையா, இந்த பழம் தான்.
நொட்டினா பழம் வேற. நீ ஆட்டிட்டு பொண்ணு பார்க்க போயிட்டு யாருக்கு பொண்ணு பார்க்க போனேன்னு?
நம்ம நண்பரோட மகனுக்கு பொண்ணு பார்த்துட்டு, பொண்ணு பார்த்தா அசல் அவங்க அம்மா ஒன்னே மாதிரி இருந்துச்சுப்பா.
ம் ம். ஆ,
ஆ.
என்ன நினைச்ச அப்புறம்?
ஆனா என்னன்னு நினைக்க முடியுமா?
ஆ.
நினைச்சேன், நினைக்க முடியாம இருக்குமா? பொண்ணு நம்ம போனால் பொண்ணு பார்க்க போகிற வேலையை விட்டு விட்டு மற்ற வேலையை பார்ப்பியா?
ம். யாருக்கு பொண்ணு பார்த்த?
அந்த கூட்டாளி மகனுக்கு, பொண்ணோட அப்பனுக்கு ஜோடு காலு.
ஆ. ம். என்னது? ஆ, மொரட்டாம்பளையா?
ம்.
ஆ.
நல்லா வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிற்காதீங்க, டீயை குடிங்க போங்க.
ஆ.
நாங்கள் நல்லா பரவாயில்ல, எல்லாம் பரவாயில்ல நல்லா.
ஆ. ம்.
பொண்ணும் நல்ல ஜோர், நல்ல ஹேர் ஸ்டைல்லாம் கும்முன்னு இருக்கிற மாதிரி கொஞ்சமாலாம் இல்லை, நல்லா இது வரைக்கும் இருக்கும்.
ம். ம். ம்.
நல்லா முடி ஃபுல்லாக டாப்பு. புள்ள அப்படி இருக்கணும், புள்ள எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்.
ஏன்டா கேக்குறேன்? ஆ. ஆமா, உன் பிள்ளைங்களாட்டம் நோஞ்சா நாட்டம் இருக்கணும்.
ஏய், என் பிள்ளைக்கு என்ன பிள்ளை நோஞ்சானா கீஞ்சானா ஆகுது?
ம்.
சொர்ற விதை போட்டால் சொர்ற விதை முளைக்கும், பரங்கி கையா காய்க்கும்.
ஆ.
உன் மோரை எப்படியும் அப்படிதான் வரும், நம்ம எப்படியும் அப்படிதான் புள்ள வரும்.
ஆமா.
புள்ளைய மாற்றி பிறக்கிறோம்னா அதெல்லாம் வேற மாதிரி மாற்றி பிறக்கணும், தெரிஞ்சுக்க.
ம்.
இந்த கடைக்காரங்க தான் உன்னை போட்டு பேசணும் பேசணும்னா உனக்கு நான் ஃபோனு கொடுக்கலான்ட்டு இருந்தேன்.
ம்.
அவங்க அக்கா அக்கா அவங்கள பேச சொல்லு பேச சொல்லுனாங்க இந்த கடைக்காரங்க.
ம்.
அப்புறம் நம்பர் போடலான்ட்டு போனேன், எடுத்தேன். அவங்க மட்டுக்கு அப்புறம் நீ தான் ஆ சொல்லுங்க அப்படின்னேன்.
ம்.
அப்புறம் மயிராட்டம் நான் ஃபோனை வச்சுட்டேன். ஒரு கார்டு கூட கொடுத்தாங்க.
எந்த ஊருக்கு போனீங்க?
இங்கே வந்து நம்ம தோகமலையில் இது எடுத்தேன் வர்ற வழியில்.
ஆ. ஆ. என்னமோ பொண்ணு பார்க்க போன மாதிரியே ஒரு ஃபீலிங்கு. ஜெயந்தியா?
அவங்க கடை இருந்து கொடுத்துட்டாங்க. அதுக்குள்ளே ஃபோன் பண்ண சொன்னாங்க. ஒரு வார்த்தையாச்சும் பேசுகிறேன் நான் இந்த கடைக்காரங்க. பேர் என்ன?
ஸ்ரீராம் சில்க் ரெடிமேட்ஸ்.
ஆமாம், அந்த பொண்ணெல்லாம் நம்ம ஒரு நல்லா தெரிஞ்ச பொண்ணு தான். வேகமாக சொல்லு, வேகமாக சொல்லுல.
அதே ஏமா கத்துற நீ வேற லூஸ் மாதிரி மாதிரி சும்மா தேவையில்லாம.
ஏ கொடுக்கலாம், நான் போகிறேன்.
ம்.
இதே அப்படி உடச்சு விட்ட இருக்க நான் நீ அதான் நீ தான் கேட்கணும்.
நீ தான் இருக்கேன் புரியுதா?
அதனால மறந்துட்டேன், நான் கேட்கறதுக்கு சொல்றேன்.
ம் ம் ம்.
இதை ஏன் உடைச்ச? இங்கே ஒரு அருவம் கொடுத்துக்கிற பாப்பாவுக்கு வாங்கினப்ப அது நீயே சாப்பிட்டுக்காட்டுக்கு நல்லா இருக்கா நாவல் பழம்?
ஆ, சூப்பரா இருக்கு.
வா, நாவல் பழம் கொடுத்தா நட்டுக்கு நீங்க.
ஆமாம்மா, கரண்ட் பில்லு.
ஏய், அதான் சொல்ல மாட்டேன் நான். எவ்வளோ கண்டு?
அதுதான் மாமா 5500 வந்துருக்குது.
ஏய், விளாட்டு பண்ணாத, நான் சீரியஸாக பேசுகிறோம், அடிச்சே கூடன்னு தெரிஞ்சுக்க. தெரிஞ்சுக்க. எவ்வளவு வாட்டார் கூடன்னு மோர முறை எழுதி கூட 5000 வீட்டை விட்டு காலி பண்ணிட்டு போ.
5500 வந்திருக்கு.
6 ரூபாய்க்கு வாடகைனா 5000 ரூபாய்க்கு ஓடிச்சுன்னா இந்த வேலை வரும். அவ்வளோதான் எனக்கு சொல்லிவிட்டேன். நீ விளையாட்டு சொல்ற எதுக்கு தெரியாது தெரியாது.
ஏன் 5500 கரண்ட் பில்லு காசை கொடுத்துட்டு போப்பா.
என்னத்துக்கு ஏன் உட்காந்து மல்லா கடிச்சு நீ வாடி பேசுறதுக்கு யாருக்கா 5500 ரூபா போட்டு கரண்ட் பிள்ளைங்க வந்து இந்த இதில் பண்ணுவாங்களா?
சரி, நான் இந்த மாசம்லாம் நான் யூஸ் பண்ணல, நீ வா.
ஒரு பேரூராட்சியில் இவ்வளோ பண்ணுவாங்களா?
ஆமா ஆமா, கரண்ட் பில்லு நான் வந்து கட்டல, வா.
அதெல்லாம் நம்மளால முடியாது.
ஏ வாப்பா,
உனக்கு இது போதுமா? கரண்ட் பில்லு தானே
எனக்கு போதும், எனக்கு 5000. சரி, இதுக்கெல்லாம் வந்து நீ இவ்வளோ பேசுறிய, நான் இப்போ வளகாப்புக்கு எவ்வளோ காசு நான் செலவு பண்ணேன் நான்.
அது. நீ புள்ள பெத்தா செலவு பண்ணானா இதுக்குன்னு மாதம் மாதம் இது இதாயிரும். முதல் கட் பண்ணி விட்டுருவேன் பார்த்துக்க. ஏசும் கிடையாது, எதுவும் கிடையாது. இவ்வளோ காசு போனால் எங்கப்பா போகிறது? எங்கே போகிறதுன்னு நினச்சிட்டு இருக்க? ஆறு அப்பா வீட்டில் இருக்குது உட்காந்துக்கிட்டு தெரியுதாப்பா? கிராமத்தில் இவ்வளோ இதாக இயற்கையான காற்று இருக்குது. அதை போகணும்னா ஏசியில் வேணும், ஏசியில் வேணும். இந்த மோர முடியும் ஏசியில் வேணுமா, ஏசியில் வேணுமா? அவன் அவனுக்கு அவன் அவன் எவ்வளோ வேலை கிடக்குது, எவ்வளோ இயற்கையான சுற்றி வேப்பமரம் இருக்குது. அதை விட்டு விட்டு போட்டு இப்போ 5000 ரூபா போச்சா? 5000 ரூபா ஆகுமாப்பா? இனிமேல் எவன் யார் கட்டுறது? ஒப்பனை போய் கட்ட சொல்லு. ஓ, நான் போய் இதை இப்போ தான் வந்து இந்த மூஞ்சி காலை கழுவிட்டு வடியோட. ஐயோ ஐயோ, ஏதோ தான் பார்க்க நல்லா இப்போ தான் ஏதோ அப்படியே.
எப்பா நீ என்னப்பா ஒரு 5500 ரூபா கரண்ட் பில் கட்டுறதுக்கு நீ என்னப்பா ரொம்ப ஆடுற?
ஏன்பா பெரிய வா
எனக்கு என்னப்பா ஏசி போட்ட, எனக்கு என்னப்பா ஏசி போட்டா இவ்வளோ கரண்ட் ஆகும், எனக்கு என்னப்பா தெரியும்?
பெரிய வாத்தியார் வேலையில் இருக்கா?
ஆ,
ஓ, விட்டு விட்டு இருக்கிறது. 4 நாளைக்கு 4 நாளைக்கு போடுறேன், 4 நாளைக்கு ஆடுறேன், அப்புறமேட்டு நட்டுவாங்களா?
இந்த உன் மவளுக்கு நான் என்னெல்லாம் கட்ட முடியாப்பா, என்கிட்ட காசு இல்லை.
கொண்டு எல்லாம் பிரிட்ஜில் கொண்டு வைங்க. நானும் கட்ட முடியாது, கடை கட்டும் போ.
ஆ, ஏன் சொரண மாதிரி நீ காசு வாங்கினியா இல்லையா விசேஷத்துக்கு?
நம்மள்ட்ட கிடையாது. நீ கடை, அதுக்கெல்லாம் காசு இல்லை. பத்து தான் இவர் அதெல்லாம் இல்லை, விளையாட்டு பண்ணாத.
ஏய் இல்ல,
பந்தக்காரன் வருவான், இருந்ததுன்னா கொஞ்சம் அதையாச்சும் கொடு.
பந்தக்காரனுக்குலாம் எல்லாத்துக்கும் கொடுத்தாச்சு, நீ கொடு.
யார் கொடுத்தா?
ஆ, யாரு கொடுத்தா? யாரு போய் வந்து கொடுத்தாரா?
ஆ, ஏன் காய் தான் கொடுக்கணும் வா.
இங்க வா, நீ எனக்கு காசை கொடுத்துட்டு போனா ஓடுற என்னமோ.
நான் போய் பிள்ளைங்களுக்கு இதை கொடுத்துட்டு விடியாரு.
பிள்ளைங்கெல்லாம் ஒண்ணு ஹாஸ்பிட்டல் போயிடுச்சு, ஒண்ணு ஸ்கூல் போயிடுச்சு. கொண்டாங்க, இல்லைன்னா போய் ஃப்ரிட்ஜில் வை.
ஃப்ரிட்ஜில் வை. காசு எடுத்து வை, வாங்க.
காசு எடுத்து எப்பா, என்கிட்ட கரண்ட் பில் கட்டலப்பா, இல்லைன்னா ஃபைன் போட்டுருவாங்க.
இவ்வளோ
கொண்டாப்பா.
இன்னைக்கு என்கிட்ட சுத்தமா இல்லை. 2 நாளைக்கு நீ இருட்டில் கடை, அப்பதான் அதோட அருமை தெரியும். போ. இந்தா ராஜு. பூ. வீடு.
என்னப்பா இவங்க இப்படி பண்றாங்க?
இது நல்லா இருக்கா?
விசேஷத்துக்கு எல்லாத்துக்குமே நான் பார்த்தேன்ப்பா.
இது நல்லா இருக்குன்னு.
நான் கடனை உடனே வாங்கி நான் பார்த்தேன்ப்பா.
இந்தா, பூ.
எனக்கு சத்தியமா கரண்ட் பில்லு வந்து 5500 ரூபா வரும்னு நான் நினச்சி கூட பார்க்கலப்பா கரண்ட் பில்லாம்.
ஆ.
அது இப்போ சொல்லுது.
ஆ, ஆ,
மக்களே, ஹார்ட் பீட் இல்லைன்னு காலைல சொன்னான். கொஞ்சம் நீ நட ஆடணும், தண்ணி அப்பனா குளிக்கடை போங்க அப்படின்னாங்களாம்.
இதெல்லாம் பச்சை டிவிங்க.
என்னப்பா இப்படி பண்றாங்களேப்பா இப்படி?
டிவியை பார்த்துட்டு ஆமா, அங்கிட்டு போட்டுட்டு இங்கிட்டு போட்டுட்டு மேலே
ஆ, எல்லா செலவும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், எல்லா செலவும் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இன்னும் நான் பிரசவத்துக்கு வேறு 1 லட்ச ரூபா நான் பெரட்டணும் நான். அது ஒன்றாவதா ஒன்றரை ஆகுதா தெரில. பெரிய ஹாஸ்பிட்டலில் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் நான். கவர்மெண்ட்லேயும் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், ப்ரைவேட்லேயும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ ஓடுறாங்க, இப்போ பிடிக்க முடியலப்பா, நிற்க நேரம் இல்லைப்பா. இனிமேல் இந்த ஆளுக்கு பொண்ணு பொண்ணு பார்த்தது மாதிரி ஒரே அல்டாப்பு உல்டாப்பு காட்டிக்கிறாங்க.
ஞாபகம் நாக்கு வச்சு போறேன், நாக்கு வச்சு போறேன், இது நாக்கு வச்சு போறேன். ஆ, சொன்னா செய்யலாம். நல்லா இருக்கா? இந்தா.
ரொம்ப குளிக்க வேண்டாம்.
என்ன ஒரு நான் அதுக்கு தான் வீடியோ எடுத்து இந்த பற்றியா எப்படி நடந்துக்கிட்டாருன்னு பார்த்தீங்களா? வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா எப்படின்னு? ஆ,
பொண்ணு கன்ஃபார்ம் ஆயிடுச்சா இல்லையா?
ஐயோ சாமி, மனுஷனா இவங்களாம்?
பொண்ணு கன்ஃபார்ம் ஆயிடுச்சா இல்லையா?
மனுஷனே இல்லை. இந்த ஆளுக்கு பொண்ணு பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸில் சுற்றுறாரு பாரு, வெள்ளையும் சொல்லையுமா.
பொண்ணு பாக்க போன இடத்துல எங்க அம்மா வந்து தாத்தா.
சரி.